வணக்கம் சாமி.
நமஸ்காரம்.
இப்போ பெரும்பாலான மக்கள் அன்றாடும் வாழ்க்கையில கண் திருஷ்டினால நிறைய சிரமங்களுக்கு உள்ளாகுறாங்க. எடுக்கிறதெல்லாமே ஒரு தோல்வி அமையுது. அது எதனால சாமி?
கந்திஷ்டிங்கிறது வந்து ஒரு seivinai வைக்கிறதை விட அதிகமான ஒரு பவர் தாக்கம், ரொம்ப ஒரு கொடுமையானது கந்திஷ்டிங்கிறது. இந்த kan thrusti பிடிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா, யாருக்கு மேல kan thrusti இருக்கோ அவங்களுக்கு உடம்பு அதிகமான வலி, கைகால் உளைச்சல், தலை சுற்றல், காரணமே இல்லாம பொருள்கள் நஷ்டப்படுதல், செலவு, வீண் செலவுகள், அடுத்து வம்பு வழக்குகள், வீட்டுல நிம்மதி குறைவுகள், வீண் கவலைகள், தூக்கமே இல்லாம நைட்ல மனம் அலைச்சலை கொடுத்து சிந்தனைகளையே கொடுத்துக்கிட்டு தூங்க விடாமலே நம்மளை பண்ணக்கூடியது எல்லாமே இந்த kan thrusti.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
எடுத்த காரியங்களை தடுக்கிறது,
சரிங்க சாமி.
அதிகமாக கொட்டாய் விடக்கூடியது, கண்ணீர் வர வைக்கக்கூடியது, சோம்பேறித்தனத்தை கொடுத்து எந்த வேலையுமே செய்ய விடாம வீட்டிலேயே முடக்கி போடுற மாதிரி உள்ளது இந்த kan thrusti. இந்த கந்திஷ்டிங்கக்கூடியது சாதாரணமானது ஒன்றும் கிடையாது.
சரிங்க சாமி.
அது ஒரு மிக ஒரு சக்தி வாய்ந்தது மாதிரி உள்ளது. ஏன்னா பலருடைய ஏக்கங்கள் அதை நம்மளை தாக்கக்கூடிய.
சரிங்க சாமி.
இதுல நிவாரணமாகிறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்கிறது. அதுல பவர்ஃபுல்லான வழிகள் என்னென்னு கேட்டீங்கன்னா, வராகி அம்மனுடைய திருநாமங்களை எந்திரங்கள்ல அடக்கி, அதை மூலங்களாக எந்திரங்கள்ல அடக்கி, அதற்கு சில ஒரு மண்டல காலம் பூஜை செய்து அந்த எந்திரங்களை வந்து வீட்டுல பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தால் இந்த kan thrusti வந்து வலிமையான kan thrusti, எவ்வளவு பெரிய கந்திஷ்டிகளாக இருந்தாலும் நிவாரணம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அது அல்லாது சில மூலிகைகளால இந்த kan thrusti நிவாரணங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கு.
சரிங்க சாமி.
அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீந்தி கொடிங்கக்கூடியதுல அந்த பவர் அதிகமானது. சீந்தி கொடியை எடுத்து அதுல சீந்தி கொடியில ஒரு ஆத்மாக்கள், இறந்த ஆத்மாக்களுடைய துயர உள்ள தாக்கங்கள், வீட்டுல துஷ்ட தெய்வங்களுடைய தாக்கங்கள், கெட்ட சக்திகளான பிரச்சனை, வீண் கவலை, அடிக்கடி சண்டை, கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு, இந்த மாதிரியான விஷயங்கள் வீட்டுக்குள்ள இருந்திருந்தால் கந்திஷ்டியாலையும் அல்லது வேற சில செய்கைகளால இருந்திருந்தால் இந்த சீந்தி கொடியை வந்து எடுத்து வேற மாதிரி சாபம் செய்து நிவாரணம் செய்து அந்த சீந்தி கொடிக்கு பிராண பிரதிஷ்டை செய்து அதை சாந்தி செய்து அதை எடுத்து வந்து சீந்தி கொடியை சிறிதாக கட் பண்ணி தீபம் ஏற்றும் விளக்கிலே ஒரு துண்டு போட்டு அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர இந்த கந்திஷ்டிகள் துஷ்ட ஆய்வுகளையும் சேர்த்து துஷ்டசதமான சக்திகளுடைய அவ்வளவு செய்திகளும் வீட்டை விட்டு வெளியேறி இதிலிருந்து நிரந்தரமான தீர்வும் கிடைக்க நிறைய வாய்ப்பு
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. வீட்டு அருகில ஒரு நண்பர் இருந்தார் சாமி. அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொழில் தொடங்கினாரு. தொடங்கும் போது ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பட நாள் பட நாள் பட அந்த வர்ற ஆர்டர் எல்லாமே நின்று போய் ஒரு இக்கட்டான நிலைமையில இப்போ அந்த ஆரம்பிச்ச தொழிற்சாலையவே மூடிட்டாங்க இந்த கண் திருஷ்டினால. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாமே ஒரு தீர்வு இருக்குமா சாமி?
கண்டிப்பாக இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அது வந்து ஒருத்தருடைய கண்ணில் பல பேருடைய கண்கள் பட்டிருக்கிறதுனால பெரிய அளவில் அது தாக்கிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து அதே கம்பெனியில வராகி அம்மனுடைய மாரண யாகம்னு ஒரு யாகம்.
அந்த மாரண யாகம்ங்கக்கூடியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தீமைகளை அழிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்தது.
சரிங்க சாமி.
அதுல வந்து 8 வராகியில வந்து உன்மந்த வராகின்னு ஒண்ணு இருக்கு. பைரவன், உன்மந்த பைரவனுடைய சக்தியாக விளங்கக்கூடியது.
சரிங்க சாமி.
அந்த வராகி மட்டும்தான் அந்த மாரண பிரயோகம் செய்யும். அந்த வராகியினுடைய மாரண யாகங்களை பண்ணி அந்த kan thrusti அடுத்து அதனால வந்த துஷ்டதனமான சர்வத்தையும் மாரண பிரயோகம் பண்ணதுக்கு பிறகு அங்கே மகாலட்சுமி வந்து குடியேற ஆரம்பிக்கும்.
சரிங்க சாமி.
அடுத்து அந்த இடத்துல ஒரு மண்டல காலம் அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றிக்கிட்டே இருக்கும். வராகி அம்மனுக்கு வந்து தீபங்கள் ஏற்றிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சாமி.
அதிகமாக எள்ளு போட்டு தீபங்கள் இப்படி எள் வந்து பிரயோகம் பண்ணி போடக்கூடிய அந்த தீபங்களுக்கு அன்னையுடைய மாரண சக்திகள் வந்து அதிகமாக பிரயோகமாகி ஆகி அந்த தீய சக்திகளையும் தீய செய்கைகளையும் நிவாரணம் பண்ணி அவங்க மேலும் மேலும் பெரிய அளவுல வளர்ந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
கேட்கணும்.
பெரிய வளர்ச்சிகள் யாராலையுமே தடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும் அவங்களுடைய வளர்ச்சி.
சரிங்க சாமி.
நம்மளை வின் பண்ணி யாரும் போக முடியாது, மேல் நோக்கி போக முடியாது, நாமளே முன்னோக்கி போய்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு இந்த வராகி அம்மனுடைய பவர்கள் உண்டு.
சரிங்க சாமி.
இது ஒரு மண்டல காலங்கள் சில எந்திரங்கள் வந்து முறையான எந்திரங்களை அம்மாளுக்கு பிரதிஷ்டை செய்து அந்த எந்திரங்களிலே பூஜை செய்து அந்த எந்திரங்களை கொண்டு வந்துதான் இந்த யாகத்தை செய்யும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அப்படி செய்தால் மட்டும்தான் முழு பலனும்.
சரிங்க சாமி. சாமி, இப்போ பெரியவங்க மாதிரியே சிறியவர்களுமே கண் திருஷ்டினால நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு அப்பப்போ உடல்நிலை சரியில்லாம போயிருது, ஒரு தோய்வு ஏற்படுது, படிப்புல கவனம் செலுத்த முடியாம சிலர்னால போயிருது. அதுக்கான தீர்வை சொல்லுங்க சாமி.
அது அன்னையினுடைய சஞ்சீவியாக இருக்கக்கூடிய சில சஞ்சீவி மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகையினுடைய முறைப்படி அவளுக்கு பூஜை செய்து நான் ஒரு மண்டல காலம் பூஜை செய்து அதை எந்திரங்களிலே பிரதிஷ்டை செய்யாமல் தாயத்துகளுக்குள் அடைத்து அதை உடல்ல கட்டி கொண்டு இருந்தால் இந்த கந்திஷ்டியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அடுத்து துஷ்டத்தனமான தெய்வங்களுடைய சேட்டையோ பேய் பிசாசு பூதகணங்களுடைய சேட்டைகளோ எதுவுமே அணுகாமல் பாதுகாத்து அவங்களுக்கு வியாதிகள்ல இருந்தும் கெட்ட செய்கள் வந்து நிவாரணமாக்கி 100 வயசு வரை வாழ்வதற்கு சுபமங்கள பாக்கியத்தை அருள்வார்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.